நீங்க பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா மறக்காம போய் சுத்தி பார்க்க வேண்டிய டாப் டென் திருக்கோயில்கள் எது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பிரெஞ்சு நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய பாண்டிச்சேரியில எவ்வளவோ டூரிஸ்ட் பிளேசஸ் இருந்தாலும் இந்த பத்து திருக்கோயில்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றதா விளங்குது. நீங்க பாண்டிச்சேரிக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வெக்கேஷனுக்கு வந்தீங்கன்னா மறக்காம இந்த பத்து திருக்கோயில்களுக்கு போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முத்தியால்பேட்டில் இருக்கிற ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் கோவில், பாடசாலை தெரு ஸ்ரீ செங்கழநீர் அம்மன் கோவில், பாண்டிச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் கௌசிக பாலசுப்ரமணியர் கோவில், மொரட்டாண்டி ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி கோவில், மிஷன் வீதி செட்டி தெரு காலதீஸ்வரர் கோவில், மகாத்மா காந்தி சாலை வேதபுரீஸ்வரர் கோவில், மொரட்டாண்டி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவில், ஹெரிடேஜ் டவுன் வரதராஜ பெருமாள் கோவில், பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவில், திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோவில், வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில். நம்ம லிஸ்ட்ல பாண்டிச்சேரியிலே முதல்ல இருக்கக்கூடிய திருக்கோவில் எதுன்றதை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பாண்டிச்சேரி அப்டேட்ஸுக்கு மறக்காம நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சம்மருக்கு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்றீங்கன்னா ஒண்டர்லா அம்யூஸ்மெண்ட் பார்க்கோடைய டிக்கெட்ஸை இருபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லேயே வாங்கிக்கலாம். பாண்டிச்சேரி மேட்டுப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்கிற பல்ஸ் பேல ஒண்டர்லா ஆஃபீஸ் இருக்குது. இங்க நீங்க டேரக்டா விசிட் பண்ணியோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க டிக்கெட்ஸை புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் விநாயகருக்கு தான் முதல் வணக்கம்னு சொல்ற மாதிரி பாண்டிச்சேரி வரவங்க இந்த ஒரு கோயிலுக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணாம பாண்டிச்சேரியை விட்டு கிளம்ப மாட்டாங்க. ஒருவேளை நீங்க பாண்டிச்சேரி போனீங்கன்னா இந்த ஒரு கோயிலுக்கு போய் மறக்காம சாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பாண்டிச்சேரி ஒயிட் டவுன் பீச்சுக்கு போற வழியில இருக்கக்கூடிய ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோயில் தான் முதல் இடத்துல இருக்குது.